ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனி அதிரசம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு சீனி அதிரசம் ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா காய விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரையில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு பாகுக்காக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 25 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ரெடி ஆகட்டும். லாஸ்ட் ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணும்போது நல்லா உருண்டு பால் மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுடைய பாகு ரெடி ஆகிடும். சூப்பரான சக்கரை அதிரசம் சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறமா அந்த பாகில் கொஞ்சமாக சுக்கு பொடி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, 2 ஸ்பூன் நெய் விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச மாவில் இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலக்கி நான் காட்டுற பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலேயும் 2 ஸ்பூன் நீங்கள் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு டெக்கரேஷனுக்காக நீங்கள் எள்ளு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி காட்டன் துணி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே எடுத்துகிட்டு நம்ம எல்லா மாவையும் நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு சூடான ஆயிலில் 2 பக்கமும் சிம்மில் வச்சுட்டு கோல்டன் ப்ரௌனாக எடுத்திங்கன்னா நம்மளுடைய சீனி அதிரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த தீபாவளிக்கு அசத்திடுங்க. இனிமேல் அதிரசம் செய்ய தெரியலன்னு யாரும் சொல்ல தேவையில்லை. அதுக்கப்புறமா இதோடைய அளவு எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோடைய ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா அதுவும் நான் கேப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.